உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, கேள்வி பதில் நிகழ்ச்சி 123 தொட்டு கொண்டிருக்கிறோம். இதில் இன்று பார்த்தீங்கன்னா ரச்சு தட்டினால் மரணமா என்ற ஒரு வீடியோ பார்த்துட்டு poosam anusham இது ரெண்டும் சேர்க்கலாமான்னு ஒரு கேள்வி மொட்டையாக கேட்டிருக்கிறீங்க. எப்பொழுதுமே ஒரு ஜாதக பலன்களை நீங்கள் ரெண்டு பேருடைய டேட்டா பார்த்து டயத்தெல்லாம் கொடுத்து ஜாதகங்களை கணித்து லக்னம், ராசி, நட்சத்திரம், மற்ற கிரக அமைப்புகளெல்லாம் தான் தீர்மானிக்கும். பொதுவாக ஒரே நட்சத்திரம் இது வந்து பார்த்தீங்கன்னா சனியினுடைய ஸ்டார். அந்த காலத்தில் ஜாதகம் எழுதப்படாத காலம், பிறந்த நேரம் தெரியாது. பெயர் ராசி, பெயர் ராசி நிரஞ்சன் அப்படின்னா நட்சத்திரம் ஒன்றுது anusham, நர்மதா அப்படின்னா உன்னுடைய நட்சத்திரம் anusham, அதேமாதிரி ஹேமா அப்படின்னா poosam. இந்த poosam உத்திரட்டாதி அப்படின்னாக்கா சரிதா அப்படின்னா உத்திரட்டாதி நட்சத்திரம். சரிங்களா? அந்த டேபிள் எப்போ உருவாக்கப்பட்டதுன்னு சொல்ல வராது. இன்றைக்கி எவ்வளோ பெரிய பிரச்சனையில் வந்து விட்டுருக்கு தெரியுங்களா? தசவித பொருத்த நிர்ணயங்கள் என்று சொல்லக்கூடிய இங்கெல்லாம் பரவாயில்ல, கர்நாடகாவில் 36 பொருத்தம் இருக்கணும். அதில் 22க்கு மேலே இருந்தால் தான் செய்வாங்க, இல்லைன்னா இல்லைன்றுவாங்க. ஒரு சில நம் தமிழர்கள் அங்கே போய் மைக்ரேட் ஆனவங்க எனக்கு கூப்பிட்டு நீங்கள் தான் பார்க்கணும், தமிழ்நாட்டில் எத்தனை பொருத்தம், 10 பொருத்தம்னு சொல்கிறாங்க. 10 இல்லை 22. இங்கே 22 மருவி 11, 11ல் பாதி 5.5. அப்போ ரெடியூஸ் ஆகி தான் போயிட்டு இருக்க வழியே வளர்ச்சி அடைஞ்சு போகலை. இன்றைக்கி எத்தனை பேர் தெரியுங்களா ரச்சி தட்டினால் பயந்துக்கிட்டு அதில் நான் என்னுடைய வீடியோவை பார்த்த நேயர்கள்லாம் சேஃப் அண்ட் செக்யூராக நான் வந்து புரிய வச்சுருக்கேன். புரிஞ்சதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணுங்க, பண்ணாட்டி போங்க, உங்கள் விருப்பம். ஒரு நட்சத்திரம் ஜென்மம், அணுஜென்மம், திரிஜென்மம், புரியுதுங்களா? ஜென்ம நட்சத்திரம் ஒரே ஒரு ஸ்டாரை, எந்த ஒரே ஒரு கோள், அதாவது சனி என்ற ஒரு கோளை இந்த பூமியை வந்து அடையும் பொழுது முப்பரிமாணத்தில் அது விரிவாக்கம், ஒளி முறிவு ஏற்பட்டு பிரிஞ்சு ஒன்று poosam அதுக்கு பேர் வச்சாங்க, இன்னொன்று anusham இங்கே பேர் வச்சாங்க, இன்னொன்று முக்கோண பகுதி இங்கே உத்திரட்டாதி பேர் வச்சாங்க. இப்போ நான் உத்திரட்டாதி சனியுடைய ஸ்டார். அப்புறம் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா poosam சனியனுடைய ஸ்டார், anusham சனியனுடைய ஸ்டார். இந்த மூணுமே ஒரே நட்சத்திரம். அந்த ஒரே நட்சத்திரம் பொதுவாக ஒரே விதமான குணங்களை வெளிப்படுத்தக்கூடியது. அதனால் நம் முன்னோர்கள் என்ன செஞ்சாங்க, குணங்கள் மாறி இருக்க வேண்டும். அதனால் அந்த அனுசத்துக்கு poosam, பூசத்துக்கு அனுசத்தை சேர்க்காதீங்க, வேற போயிருங்க, வேற புதனுடைய நட்சத்திரம் இருக்கான்னு பாருங்க. ஏன்னா அவங்களுடைய குணங்கள்லாம் மாறி இருக்கணும். ஏன் ஜாதகத்தை வச்சு கண்டுபிடிக்க முடியாது, ஜாதகமே இல்லை.
ஜாதகம் இல்லாத சூழல். அதனால் பூசமோ அனுசமோ உத்திரட்டாதியோ எல்லாம் ஒரே நட்சத்திரம்தான். ஜாதகம் என்பது ஒன்று கிடைக்கப்பெற்று விட்டது. லக்கண ரீதியாக எல்லாத்தையும் நாம் விரிவாக பார்க்க ஆரம்பித்து விட்டோம். லக்கண ரீதியாக ஆய்வு செய்யும் பொழுது நமக்கு மிக தெளிவான ஒரு கண்ணோட்டத்தில் பார்க்கும்போது ஒரு கிறிஸ்டல் கிளாரிட்டி கிடைச்சிருது. அப்புறம் எதுக்கு நட்சத்திர பொருத்தம்? ஏன்னா இது இன்னைக்கு ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா ஜாதகம் பார்க்க வரும்பொழுது டோட்டலாக அவங்களுக்கு ஜாதகம்லாம் இருக்குது, புரியுதா? இந்த நட்சத்திரம்லாம் பொருந்த நட்சத்திரம்லாம் எழுதி கொடுங்க அப்படின்னா இந்த பொருந்தும் நட்சத்திரத்தை நாங்கள் எழுதி கொடுக்குறதுக்கானே ஒரு 10 பொருத்த அட்டவணை. இது 2012லேருந்து 10 வருஷம் முடிஞ்சிச்சு. இதுக்கு முன்னாடி இன்னொரு இது வச்சுருந்தேன், அது ஒரு 12, மொத்தம் 24 வருஷம் ஜோதிட அனுபவம். ஆக இந்த மாதிரி இதை பார்த்து தான் இதெல்லாம் சேருங்க, இதெல்லாம் வாங்காதீங்கன்னு ஏன் எழுதி கொடுக்குறோன்னா அவங்களுக்கு ஜாதகம் இருக்குது. ஜஸ்ட்டு இதுவும் அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்கல்ல, அதனால் இதையும் எங்களுக்கு வேணும், மேட்சிங்கும் வேணும்னு கேட்கும்பொழுது எழுதி கொடுப்போம். ஆனால் ஒரு சிலர் என்ன செய்கிறாங்க, காதல் திருமணம் பண்ணிடுறாங்க. வருங்காலம்லாம் எப்படி வரப்போகுது, எல்லாம் லவ் மேரேஜ் தான் மேக்ஸிமம். அப்படி வரும்பொழுது இப்போவே நான் அந்த பதிவு போட்டு காதலர்களே பொருத்தம் பார்க்காதீர்கள், ஆல்ரெடி நீங்கள் பொருந்தி விட்டீர்கள், திருமணம் செய்யுங்கள்னு சொல்லியிருக்கோம். சரியா? ஆக இது நீங்கள் இவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, சார் poosam anusham சேரலாமா? ஏன் சேரக்கூடாது சாமி? சேம் ஸ்டார் சேர்றாங்க, ஒரே நட்சத்திரம் பாதம் முன்னாடியும் பின்னாடி இருந்தாலும் செய்யலான் இருக்கு நூல்களில். ஆக இப்போ தான் ஜாதகம் வந்துருச்சுல்ல, பார்த்துக்கோங்க. சக்திவேல், விருதுநகர். சார் எந்த வேலையுமே செட் ஆகலை, பிரிண்டிங்கு, சமையல், செக்யூரிட்டி, இப்போ டிரைவர், ஓன் பிஸ்னஸ் பண்ணலாமான்னு இருக்கேன். எனக்கு வியாபாரம் அது செய்யலாமா? ஜோதிடத்தில் ஆர்வமாக இருக்குது, அது ஜோதிடம் பார்க்கலாமா? எத்தனை முன்னாடி தூக்கி போட்டுறாரு பாருங்க. ஒன்று, இவருடைய ஜாதகம் 10ஆம் பாவாதிபதி ஒன்றுக்கு மேற்பட்ட பல கோள்களுடன் இணைஞ்சிருக்கும். 6ஆம் பாவகம் கெட்டிருக்கும், லக்கணம் அல்லது ராசி கெட்டிருக்கும். இது 4 இல்லைன்னா இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் வராது. பார்க்கலாம், இந்த 4ல் ஏதாவது ஒன்று இருக்கும். 20/1/87, சின்ன வயசு, இப்போவே இவ்வளவு குழப்பத்தில் இருக்கிறாரு. 20/1/1987, 8 மணி 25 நிமிடம். எந்த ஊர்? விருதுநகர்.
உத்திர நட்சத்திரம் 2ஆம் பாதம். சரிங்களா? இவருடைய ஜாதக அடிப்படையில் ராசிமானம் சந்திரன் கேது சேர்ந்து 8இல் கும்ப லக்கணமும் கன்னி ராசியும் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள். எப்போ நம்மளுடைய ராசி மானம் கெடுதோ ஒன்று உடம்பு கெடும், அல்லது மனசு கெடும், செயல் கெடும். புரியுதுங்களா? இவருடைய சந்திரனோட கேது சேர்ந்து 8ஆம் இடத்துலையே இந்த கேது சந்திரன் இருக்கும் பொழுது அவருக்கு என்ன ஆகுது? ஒரு வேலையிலேயே பிடிப்பு இல்லை, வேலையே செட் ஆக மாட்டேங்குது. எனக்கு எந்த வேலையுமே ஏதாவது 2ல் ராகு செவ்வாய் இருந்தால் குண்டக்க மண்டக்க பேசி மாட்டிக்குவாங்க. 2ல் ராகு செவ்வாய் இருந்ததுன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்தால் தான் டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாதகத்தை பொறுத்தவரை இப்போ எனக்கு 2ல் ராகு செவ்வாய் சார், பேச்சில் கவனம் தேவை. நான் வெளியில் எழுதி ஒட்டி போட்டிருப்பேன், சரியான பேச்சு. நம்ம பேச்சில் நம்ம அறியாமலேயே தவறான சொற்கள்லாம் வரும். இப்போ கூட ஒர்க் பண்ணுற இடத்துல ஏதோ இவருடைய பேச்சினால் பிரச்சனைகள் வந்திருக்கு. ரைட். 10இல் சனி ப்ளஸ் சுக்கிரன். 10இல் சனி இருந்தனாலே காரகோ பாவக நாஸ்தி. அப்போ ஒன்றுக்கு மேற்பட்ட பல தொழில் சிந்தனைகளும் எந்த தொழிலும் நிலையாக செய்ய முடியாமல் இருந்ததும். இன்றைக்கி காலைல கூட ஒரு ஜாதகம் பார்த்தேன், இந்த லக்கணம் 10இல் சனி இருக்கும். எங்கெங்கேயோ சொந்த தொழிலெலாம் பண்ணி கிண்ணி எல்லாம் லாஸ் ஆகி வெளிநாடெலாம் போய் இவர் மாதிரி தான் அவர் ஸ்டேட்மெண்ட்டு. ரைட். அடுத்தது பிரிண்டிங். ஏன் பிரிண்டிங்க்கு போனார்? இந்த லக்கணத்துக்கு 10 குடையவன் செவ்வாய் கெமிக்கல், 10இல் சனி சாயம் அச்சகம், செக்யூரிட்டி வேலை, 10ஆம் பாவாதிபதி செவ்வாய், செவ்வாய்னா போலீஸு, காவல், இதெல்லாமே. அடுத்தது வியாபாரம். வியாபாரத்துக்கெல்லாம் போகாதீங்க சாமி, சந்திரனும் கேதும் 8ல் போய் மறைஞ்சிருச்சு. ஜோதிடம் ஆர்வம் உள்ளது சார். ஜோதிடம் என்ன மாதிரி அஸ்ட்ராலஜர் கிளாஸ் எடுக்கும்போது என்ன மாதிரி நிறைய பேர் இருக்காங்க, நல்ல ஆர்வமாக இருக்கும், படிக்கலான்னு தோணும், அதெல்லாம் தப்பு கிடையாது. ஜோதிடமெல்லாம் நீங்கள் யார் வேணாலும் படிக்கலாம். யூனிவர்சிட்டிஸ் இருக்குது. நானே 3 யூனிவர்சிட்டியில் ஜோதிடம் படித்தேன். பல்கலைக்கழகங்கள்லாம் இருக்குது, தாராளமாக படிங்க, நான் வேண்டான்னு சொல்ல. உங்கள் ஜாதக அடிப்படையில் இன்றைக்கி என்ன தசாபுத்தி நடக்குது, கேள்வி அதில் தொடர்பு இருக்கான்னு பார்ப்போம். ராகுவின் திசை, ராகு 2இல், 2ல் ராகு இருந்து பேசும்பொழுது கவனமாக பேசணும். சந்திரன் புத்தி கெட்டு போச்சு. அப்போ கேள்வி என்ன? இந்த சந்திரனுடைய புத்தி நடக்கிறதுனால தானே நீங்கள் எந்த வேலையுமே செட் ஆகலை அப்படிங்கிறீங்க. அந்த புத்தி 8ல் மறைஞ்சு போச்சா? அடுத்தது புதன் அட்டமாதிபதி 12இல். இந்த மாதிரி நேரங்களில் இந்த மார்ச் 12ஆம் தேதி வரைக்கும் எந்த முயற்சியும் எந்த முடிவும் எடுக்காமல் அமைதியாக இருந்துட்டு மார்ச் 12ஆம் தேதிக்கு மேலே ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு முடிஞ்சால் நேரில் வாங்க. இது மாதிரி நிறைய ஜோதிடம் வந்து சாரி ஜோதிடத்தை விட்டுருங்க, ஒன்றுக்கு மேற்பட்ட பல தொழில்களில் ஒன்றை கூட ஒழுங்காமல் செய்யாமல் இருக்கீங்க. நாம் வந்துட்டு ஒரு 4-4.5 வருஷம் வந்து பிரிண்டிங் வச்சுருந்தோம். அடுத்த நிமிஷம் இந்த துறைக்கு மாறி கிட்டத்தட்ட 23 வருஷத்துக்கு மேலே ஆகிடுச்சு. எவ்வளோ லாட் ஆஃப் பிஸ்னஸ் ஐடியாஸ்லாம் எல்லோரும் கொடுப்பாங்க, போகக்கூடாது. அப்போ என்னென்னா, நீங்கள் சகடையில் பிறந்திருக்கிறீங்க. அந்த சகடை என்பது என்ன செய்யுது? சக்கரம், காலில் சக்கரம் கட்டிய வாழ்க்கையை தானேங்கிறான். அதனால் நிலையற்ற தன்மை. அதனால் வாங்க ஒரு நாள் நல்லா டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டில் நம்ம பேசுவோம், சரிங்களா? வேலை செட்டாகவில்லை ஏன்? நம்ம தான் சார் செட் பண்ணிக்கணும். அடுத்தது, குருஜி வணக்கம். நான் இலங்கை யாழ்ப்பாணத்திலிருந்து. நான் பிறந்தது 2/16 மதியம் 9/6/1989. மகம் உழைத்த காசு அல்லது கணவர் உழைத்து தரும் காசு என்றாலும் கையில் நிற்காது. அத்துடன் நகை வீடு கட்ட விற்று போய்விட்டது. தற்பொழுது என் கணவர் கடன்பட்டு வெளிநாடு போய்விட்டார். என் அம்மாவும் கஷ்டப்படுகிறார்கள். எனக்கு 2 ஆண் சகோதரர்கள் இருந்தும் பயனில்லை. எனக்கு பணம் நகை சேருமா? வெளிநாடு போவேனா எப்போது? கேள்வி பார்த்தீங்களா? நீண்ட கேள்வி. இரண்டாம் பாவாதிபதி எட்டாம் பாவாதிபதி தொடர்பு இருந்தால் சேவிங்ஸ் கிடையாது. 12 குடையவன் ரெண்டாம் இட தொடர்புல இருக்கணும். உழைத்த காசு, நகை ரெண்டாம் பாவகம் தான் நகை, மூன்றாம் பாவகம் அந்த ஆபரணங்கள், அதெல்லாம் ஜாதகப்படி கெட்டிருந்ததுன்னா இவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு கேள்விக்கு வர்றாங்க. 1989ஆம் ஆண்டு 2/16 மதியம். ஸ்ரீலங்கா, ஜஃப்னா. மகம், கன்னி லக்கணம். பொதுவாக அந்த ஜாதக அடிப்படையிலங்க கரெக்டாக இவங்களுக்கு 34 வருஷம் முடியுது. சந்திர திசையில் குரு புத்தி, சந்திரன் 12ஆம் இடம் விரயஸ்தானத்தில் இருக்குது. இந்த 2020லேருந்து டோட்டலாக விரயம் 12ஆம் இடம் வேலை செய்யும். அது அப்போ தான் விரயம் ஆகும், சரிங்களா? இவங்களோட 2 சகோதரர்கள் இருக்கிறாங்க. சகோதர காரகன் யாருன்னா செவ்வாய் நீசம். சகோதரனால பிரயோஜனம் இல்லை.
ஏழாம் பாவாதிபதி 9ஆம் இடத்தில் இருக்கிறார். கேள்வி வரும் 9ஆம் பாவக தொடர்புடைய குரு 7 குடையன் 9ல் இருந்ததுன்னா கணவன் வெளிநாட்டில் இருப்பார். சரியாக போச்சுங்களா? இப்போ ஜோதிடம் எந்த அளவுக்கு உண்மை அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்லேருந்தே கிளியராக புரியுது அவங்களுக்கு. 7ஆம் இடம் என்பது 9இல், 7னா கணவன் வெளிநாடு போயிட்டார். இந்த பொண்ணும் போவாங்க. லக்னாதிபதியும் 9ஆம் இடம், இவங்களும் வெளிநாடு போகிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. எப்போது இந்த குரு முடிஞ்சு அடுத்தது சனி முடிஞ்சு புதன், ஒரு 2 வருஷம் ஆகிடும். அந்த புதன் புத்தியில் லக்னாதிபதி 12இல், அப்போ சந்திரனும் 12இல், லக்னாதிபதி 9இல். சரியா? அப்போது இந்த பெண்மணியும் அங்கே கண்டிப்பாக வெளிநாடு போயிடுவாங்க. சகோதரன் நீசமாக இருந்தாலோ 6 8 12இல் இருந்தாலோ சகோதரனால் சப்போர்ட் கிடையாது. 2 குடையவன் 10இல். நீங்கள் அந்த 2ஆம் இடம்ங்கிறது பொதுவாக இன்வெஸ்ட்மெண்ட். நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்கன்னா உழைச்ச காசு எல்லாத்தையும் வீட்டில் வந்து வீடு கட்டுறதுக்காக விற்று போட்டீங்க, அவ்வளோதான். நல்ல விஷயம் தானே அது. ஏங்க எங்கேயாவது இப்போ ஷேர் மார்க்கெட்டு ஃபைனான்ஸு அப்படின்னு விட்டு ஏமாந்து போகல, இல்லை பிஸ்னஸ் பண்ணி லாஸ் ஆகலை, இல்லை நல்ல விஷயம் தானே பண்ணியிருக்கிறீங்க. 4ஆம் பாவாதிபதி பழைய வீட்டை இடித்து கட்டியிருப்பீங்க. 4ல் சனி, பழசை இடித்து 9ஆம் இடம் நல்ல புதுசாக கட்டியிருப்பீங்க. இப்போ வந்து 8வது மாதத்துக்கு பிறகு இந்த இயர் எண்டுக்குள்ளார உங்கள் கணவர் அங்கே போயிட்டு நல்லா சம்பாதிச்சு அனுப்பி விடுவார். கடனை அடைங்க. சனி புத்தி 4ஆம் இடத்துல இருக்குது. புதன் புத்தியில் நீங்கள் வெளிநாடு போவீங்க. வாழ்த்துக்கள் சகோதரி. அடுத்தது சங்கீதா. ஒரு நாளுக்கு முன்னாடி மீனம் ராசி நியூ இயர் பலனை பார்த்துட்டு அவங்க super approach to astrology sir, stay blessed sir. அதாவது நம்முடைய அப்ரோச் என்பது ஒரு வாடிக்கையாளர், காந்தியடிகள் சொன்னது என்ன, உனக்கு காந்தி ஒரு வாடிக்கையாளர் உனக்கு மிகவும் முக்கியமானவர், அவரை முதல்ல நீ வந்து மனநிறைவுபடுத்த வேண்டும். என்னுடைய வாடிக்கையாளர்களை வந்து எப்போதுமே மனநிறைவு அப்படிங்கிறதுக்கு பஞ்சம் இல்லை. அதே நேரத்தில் ஃபோன் அவங்க வைக்கிற வரைக்கும் பேசுகிறது. ஒரு பொண்ணு கேட்குறாங்க, சார் எவ்வளோ நேரம் பேசுவீங்க சார்? ஏன் இல்லை ஒரு டைம் ஸ்லாட்னு ஒன்று இருக்கும்ல, டைம் ஸ்லாட்டு அஸ்ட்ராலஜிக்கு யார் சொன்னது சார்? அப்போ மணிக்கணக்கில் பேசுவீங்களா? எதுக்கு மணிக்கணக்கில் பேசணும்? உங்களுக்கு என்ன தேவை? தேவையை தெளிவாக்கி விட்டு ஃபோனை நீங்களே வைப்பீங்க, புரியுதா? இல்லை சார், ஒரு சிலர் வந்து 5 நிமிஷம் அப்புறம் டாப்அப் பண்ணுங்கிறாங்க. அது என்ன ப்ரீபெய்டா? ப்ரீபெய்டு சிம் கார்டு அஸ்ட்ராலஜிங்கிறது. நீ பணம் எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கையா, அல்லது சும்மாவே பாரு, அல்லது பணம். ஒரு ஜாதகர் செல்ஃபோனை எடுத்து பேசி அவர் மனநிறைவாக வைக்கிற வரைக்கும் பேசணும் அஸ்ட்ராலஜர்னா. வருங்கால ஜோதிடர்களே, சந்ததிகளே, ஏன் ஒரு கேள்விக்கு இவ்வளோ ரூபா, 1000 ரூபா ஒரு கேள்வி, 5 கேள்வி கேட்டால் 5000 ரூபா அப்படின்னா, இப்போ ஒரு பொண்ணு ஒரே கேள்வியில் கேட்டுருச்சு எல்லாமே எப்படி சொல்லுவீங்க? ஒரே கேள்வியில் நான் என்னுடைய கல்வி, உயர்கல்வி, வெளிநாடு சென்று வேலை பார்த்து கொண்டே படித்து எங்கு செட்டில் ஆவேங்கிறது ஒரே கேள்வி.
எப்படிப்பட்ட வரன் எங்கு எப்படி எப்போது அமையும்னாலே ஒரே கேள்வி. சரியா போச்சா? அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் கேஷுவலான லைஃப், உங்களுக்கு நிதர்சனமான ப்ராக்டிக்கல் லைஃப் கிரகங்களை வச்சு சொல்லித்தரேன். வாங்க உட்காந்து பேசுவோம், ஃபோன்லேயும் பேசுவோம். அடுத்தது astro question and answer 118. இப்போ 123 அதுக்கு நான் பதில் சொல்லிகிட்டு இருக்கேன். ஒரு 5 நாள் பொறுத்து இவருடைய கேள்விக்கு பதில். நன்றி குருஜி, இன்ப அதிர்ச்சி ஆழ்த்தி விட்டீர்கள், மிக்க நன்றி. நீண்ட காலத்துக்கு பின் மிக்க சந்தோஷம் அடைகிறேன். விசா கிடைத்தது நிச்சயம் அறிவிப்பேன், நன்றி. இவர் ஒரு இலங்கை தமிழ் பங்காளிகள். நமது இலங்கை தமிழ் பங்காளிகள் உலகெங்கிலும் விரவி பரவி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஜெர்மனி, யூகே, சுவிட்சர்லாந்து, பிரான்ஸ் போன்ற நாடுகளில் இருக்கக்கூடிய என்னுடைய வாடிக்கையாளர்கள் இதே மாதிரி பிரச்சனைகளில் என்கிட்ட அப்ரோச் பண்ணாங்க. அவங்க ஜாதகப்படி வெளிநாட்டு வாழ்வாதாரம் இருந்ததுனால தானே அங்கே போனாங்க. இன்னும் நிறைய நம் பங்காளிகள் நம்ம ஊரில் தானே இருக்காங்க இலங்கையில். அப்போது அங்கே செல்றதுக்குண்டான அமைப்பு இவருடைய ஜாதகத்தில் நான் அந்த 122 போய் பாருங்கள் விளக்கியிருப்பேன். சர ராசிகளில் பல கோள்கள், இவரெல்லாம் குடியுரிமை கிடைக்கும். அங்கே ஏதாவது இவர் தப்பு பண்ணியிருப்பார், அல்லது அந்த நாட்டு சட்டத்தை மீறி இருப்பார், அந்த நாட்டு சட்டம் ஏதோ ஒன்று சொல்லும். எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. இவர் புலம்பெயர்ந்த வெளிநாட்டு குடியுரிமை பெறுவார். வாழ்த்துக்கள், மீண்டும் வாழ்த்துக்கள் உங்களுக்கு. அடுத்தது வெரி குட் எக்ஸலண்ட் சார் ஒருவர் சொல்லியிருக்கார், நன்றி. Will my daughter get MBBS seat in merit sir? If not will she get BDS BSMS sir? Super. இப்படி தான் கேள்வி இருக்கணும். மெரிட்டில் தான் என் பொண்ணு பாஸ் பண்ணணும், நானும் தான் என் பொண்ணு பாஸ் பண்ணணும்னு சனி திசை நடந்தது. அது மைக்ரோ பயாலஜியில் போய் இப்போ மெடிக்கல் லேபரேட்டரி சயின்ஸ்குள்ளார போய் மனநிறைவாக வாழ்ந்துட்டுருக்கு. ஆக நான் இதுதான் படிப்பேன் என்று இல்லாமல் எந்த மாதிரி படிக்கலாம் வேறு என்னங்கிறது சாய்ஸ் கேட்டிருக்கிறார். 23/5/2006 23/5/2006 14:52. கரூர். மருத்துவத்துக்கு செவ்வாய் சூரியன் கேது ப்ளஸ் ராகு 10ஆம் பாவக தொடர்பு இருந்தால் மெடிக்கல். சரியா? வாங்க பார்த்துருவோம். பாருங்கள், இப்போதான் சொன்னேன், செவ்வாய் 10இல் 10ஆம் பாவாதிபதி தொடர்பு சூரியன். சரியா?
அப்போது கேது திசை போய்கிட்டு இருக்கு, மெடிக்கல் இதுவும் சரியா? அப்போது லக்னாதிபதி 9, வெளிநாடு சென்றாவது படிப்பாங்க இல்லையா? இவ்வளோதாங்க லாஜிக். சோதிடம் எதையுமே நான் பார்க்கல. கோவை ரகுபதி ஐயா சொல்லுவார், ஒரு சம்பவம் என்பது இந்த ராசி கட்டத்திற்குள்ளேயே நடக்க வேண்டும் பார். இதுக்கு வெளியில் பாவகம் இருக்குது, நவாம்சம் இருக்குது, அதுக்கப்புறம் இன்றைய கோச்சாரம் இருக்குது, ஷட்பலம் இருக்குது. அதெல்லாம் அப்புறம் நம்ம வந்து ஜாதகத்தை கற்றுக் கொடுக்கல. கேட்ட கேள்விக்கு பதில். இவர் மருத்துவராவார். இப்போ என்ன வயசு? 18. கேது நல்ல ஞானம், அல்ல அல்ல ஞானம், அற்புதமான ஞானம். கேது என்ற ஒரு கோள் மீனராசிக்கெல்லாம் திசை நடக்கும் பொழுது அந்த நான்லாம் அப்போ ஒரு 4 டிகிரி படித்தேன். ஒரு டிகிரி தான் பண்ண முடிக்க முடியல. அந்த 7 வருஷத்தையும் பயன்படுத்திக்கிட்டேன். அது அஸ்ட்ராலஜி படித்தேன். ஆக இது மருத்துவத்துறை. இந்த பெண்ணெலாம் நல்லா மெரிட்லேயே பாஸ் பண்ணுவாங்க. கவர்மெண்ட் காலேஜிலே கிடைக்கிறதுக்கு சீட் கிடைக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி கிடைக்கக்கூடிய பட்சத்துலலாம் 530 மார்க்குக்கு மேலே எடுக்கக்கூடிய ஜாதகம். ஆக எடுத்தாங்கன்னா கண்டிப்பாக மெரிட்டில் சீட்டு கிடச்சி எம்பிபிஎஸ் ஆகி இன்னும் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த லக்கணத்துக்கு நியூராலஜிஸ்ட், நரம்பியல் நிபுணர் வரைக்கும் சொல்லலாம். என்னைக்கு இந்த பொண்ணு வந்துட்டு ஸ்டெத்தஸ்கோப்பை கழுத்தில் மாட்டுதோ அப்போது காதில் மாற்றுதோ அப்போ இந்த ஆலயம் ஜி சுவாமிநாதனுடைய ஞாபகம் வரணும். இதுதாங்க என்ன படிக்கலாம்னு சொல்கிறது. அவங்க மட்டும் டாக்டர் ஆகிட்டாங்கன்னா இந்த வீடியோலாம் இதாக போகாது, அழிஞ்சு போகாது. அப்போ என்ன சொல்லுவாங்க, பார் என் கட்டத்தை பார்த்து அதுக்கு முன்னால் லாஜிக்கு சொல்கிறாரு. அழகாக வருங்கால ஜோதிடர்கள் ஒரு முறை நம்மளை கன்சல்ட் பண்ண வரணும், ஒரு டைம் பீஸ் வாங்கணும். அவங்க வாழ்க்கையை ஒட்டுமொத்த வாழ்க்கைக்கு நம்ம ஒரு ஃபவுண்டேஷன், நம்ம ஒரு அஸ்திவாரமாக இருக்கணும். சரியா இல்லையா? ரைட். வாழ்த்துக்கள். உங்களுடைய மகள் நல்ல ஒரு மருத்துவராக வருவதற்கு வாழ்த்துக்கள். கண்டிப்பாக செகண்ட் ஆப்ஷன்ஸ் வேண்டாம். பிடிஎஸ், பிஎஸ்எம்எஸ் இதெல்லாம் வேண்டாம். ஃபஸ்ட் ஆப்ஷன் எம்பிபிஎஸ்லேயே மைண்டில் இருக்கட்டும். அந்த குழந்தைக்கு வந்து ஒரு அந்த மீனராசி கொஞ்சம் லேட் பிக்கப்பு, கொஞ்சம் சோம்பேறித்தனம்லாம் இருக்கும். பட் ஆனால் கேது வந்து லக்னத்திலே இருக்குது. கேதுலலாம் நான் வந்து தலைமாட்டிலே புஸ்தகங்கள் இருக்குது, எந்நேரமும் படிச்சுக்கிட்டே இருப்பேன் இப்போலாம். அந்த கேது வந்து விடாது, ஆராய்ச்சி மனப்பான்மையுடைய ரிசர்ச் ஓரியன்ட். அதனால தான் என்ன ஒருத்தர் வந்து திருப்பூரில் விஞ்ஞானிம்பார். ஏன்னா விஞ்ஞானி மாதிரி கிரகங்களை போட்டு நீ நல்லா ஆராய்ச்சி பண்ணி மனிதனையே ஆராய்ச்சி பண்ணுவேன். அந்த மனிதனை ஆய்வு செய்யும். கிரகங்களை ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு நம்ம வந்து நாசாவுக்கு போகணும். அந்த அமைப்பில் பிறந்த மனிதனை பார், கடவுளை அப்புறம் பார்க்கலாம், மனிதனை பார். மனிதனை பார்க்கும்போது இந்த குழந்தைக்கு என்ன ஆகும், இந்த மனித கிரகத்தை, மனித மெக்கானிசத்தை அழகாக இது நல்லா படிக்கும் பொழுது அது தன்னை மீறி அந்த நீட் என்னங்க 720 மார்க்குங்க, 720 கேள்வி.
720 அப்படியே நிரஞ்சன் அப்படிங்கிற ஒரு மாணவன் 720 வாங்கினான் இல்லையா? அந்த மாணவன் எப்படி படிச்சிருப்பான்? அப்படியே அதே சிந்தனை, அதே எண்ணம், அதே செயல் என்றெல்லாம் இந்த மகள் படிப்பதற்கு கிரகங்கள். ஏன்னா ஏற்கனவே ஒரு இதில் வந்து நான் சொல்லியிருக்கேன், ஒரு பெண்ணுக்கு வந்து படிக்காத, உன்னால் முடியாது, மூணாவது அட்டமேட், எனக்கு நீட்டில் பாஸ் பண்ண முடியல, படிக்காத சாமி, வேறு படி, மாற்று அதை வந்து பாராமெடிக்கல் சயின்ஸ் போன்னு சொன்னோம். உங்களுடைய மகளுக்கு வந்து பாராமெடிக்கல் சயின்ஸ் வேண்டாம், டைரெக்டாகவே நல்லா படிப்பாங்க. மீண்டும் நம் கேள்வி பதில் 124 124 சந்திப்போம். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.